கொஞ்சம் பாருங்க. இந்த விஷயத்தை மூந்தனம் உறுதிப்படுத்தணும் எனக்கு. இப்போ எனக்கு ஒரு இந்த சம்பவம் எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் அது வன்னிமேந்தன் தளத்திலேயே ஓப்பனாக சொல்லிட்டேன். எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் நமக்கு என்ன மக்கள்கிட்ட ஒன்றையும் ஒழிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் இந்த பிரச்சனைகளை முதலே கதைக்காமல் இல்லை. வேறு வேறு விஷயங்கள் வேறு வேறு இடங்களில் அந்த விஷயங்கள் நகர்த்தப்பட்டிருக்கு. அது இந்த அரசியல் கட்சியில் வெளியில் வராமல் பார்த்து கொண்டாங்கன்றது உண்மை. ரெண்டாவது, அர்ச்சுனா ராமநாதன் அந்த பாராளுமன்ற தேர்தலில் நிற்கணும் என்றது அவர் மீது கொண்டிருந்த பேரன்போ காதலோ இல்லை. அவனை நான் வன்னிமேந்தன் தளத்திலே ஓப்பனாக சொல்லியிருக்கேன். அர்ச்சுனா ராமநாதனை ஒரு கருவியாக பாவித்து தமிழ் தேசியத்துக்கு எதிரான அந்த விரோத சக்திகளை இல்லாமல் பண்ணணுன்றதான் என் வேலையாக இருந்தது. இதை நான் தேடிக்கொண்டிருக்கல அம்பிட்ட விஷயம். மோந்தன் மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் நிற்கிற மாதிரி அர்ச்சுனா செஞ்ச புரட்சியால் அங்கே மக்கள் போகையில் சாவச்சிருக்கு. மணிமேந்தன் விளங்கியிருக்கும். இது உங்களை எல்லாரையும் துரோகியாக காட்டி இந்த மணிமேந்தனோட இருந்த கூட்டத்தை உடைச்சிட்டாங்க. இதான் இந்த மக்கள்கிட்ட கையை காட்டி இவனை ஏற்றி விட்டது. கேளுங்க என்னண்டா, இவன் வந்து எங்களை துரோகி என்ன அடிச்சு விட்டுட்டு இவன் அன்றைக்கு அந்த மன்னிப்பு கேட்க வந்த காலையில் மெசேஜ் போடுறான் ஃபேஸ்புக்கில் பணிமேந்திரன்ட்டு கொடிகாமம் சந்தையில் வச்சு சொல்கிறான், இவன் கணேஷ் வந்து டாக்டரே இல்லை, இவன் யாரோ வேறு யாரோ உண்டு தனக்கு மெசேஜ் வந்திருக்கான். பின்னேரம் வந்து சொல்கிறான், 2 நாளாக யோசிச்சு கொண்டு வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கணுமெண்டு இப்போ தான் வந்து கேட்குறேன்னு பிஸியாக இருந்தேன் சொல்லி சொன்னான். இப்போ எனக்கு ஏதோ கொண்டு உதைக்க தொடங்கிச்சுது. சரி, நம்மளோட பிள்ளைகள்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க, அடித்து கேட்டேன்னு என்ன நடந்தான்னு. என்ன நடந்தான்னா, தேர்தல் ஆணைக்குழுவால் மணி லாண்டரிங் சம்மந்தமாக இந்த வெளிநாட்டிலேருந்து வந்த காசு விட்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த காசு சம்மந்தமாக விளக்கம் கேள்விப்பட்டிருக்கு. போமே அவங்க கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கொண்டு வாண்டு. இப்போ இந்த காசு கணக்கு பிழைச்சிடும் நாங்கள் தளத்தில் வந்து வேறு மாதிரி உளறி விட்டால் அதை யாரும் ரெக்கார்ட் பண்ணி கொண்டே போட்டுருவாங்க. அந்த பயத்தில் தான் சிங்கம் அந்த ஃபோமை போய் எடுத்த அப்புறம் தான் மேலே ஓடி வந்து மன்னிப்பு கேட்டு மணிமந்தனை ஷேப் ஆக்கினது. இதில் டிஆ நான் நிற்கிறார், எல்லாரும் நிற்கிறார். சகலருக்குன்னு சொன்னான், ஒரு பெனி கூட அனுப்பாதீங்க, சப்போர்ட் பண்ணுறது வேறு, ஒரு பெனி கூட காசு அனுப்பாங்க, நான் அனுப்ப மாட்டேன். நீங்கள் ரெண்டு நீங்கள் தானே ஃபோன் கதை கேட்கல. நான் சொன்னேன், ஒரு சதம் கூட இந்த காசு விஷயங்களுக்கு நான் பெற மாட்டேன், சரியா? இவரை அப்பன் அப்பா யாருக்கு கதைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு விளங்குதா இல்லையா? வன்னிமேந்தன் அர்ஜுனா ஆதரவு காய்ச்சல் இருக்குது உங்களுக்கு மட்டும் இல்லையா, எங்களுக்கு தானே செஞ்சுட்டான். எல்லாரையும் ஒருத்தரா வெட்டி விட்டது போய் எனக்கு கூப்பிடுறான். சரி, உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த அவர்கிட்ட பேர் என்ன பேர்? இல்லை இல்லை, அந்த சிங்கள பொம்பளை ஒரு ஆள் அந்த லைவ் நடத்துகிற என்ன பேர் அவருக்கு அஞ்சியில் அதுலேயும் போய் நான் சொன்னேன். விளங்குதா? இதில் வந்து 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் தேதி மட்டும் என்னுடைய அடையாளம் ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கல. 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம், இதில் அரைத்தமிழகம் கேட்டுருக்குது, நான் போய் சொல்லல. 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த பல்கலைக்கழகங்களால் ஒரு பிரச்சனை, இந்த ஆசிரியர் சங்கத்தால் ஒரு பிரச்சனை வருது. அவை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு கேஸை போடினோம். நான் அவையில அடித்து காய்ச்சி நிப்பாட்டி உடம்புல நின்று வேலையில் செஞ்சு போட்டு நான் வெளிக்கிடைக்கல எனக்கு பயணத்தடை விதிக்கப்படுது, இலங்கைக்கு போயிடாதண்டு. இன்று வரைக்கும் இலங்கையில் பயணத்தடை விதிக்கப்பட்டதும் பிளாக் லிஸ்ட், இந்த எமில்காந்தன் அவன் இவன் எல்லாம் போய் வராங்க, எனக்கு போக முடியாது. சரியா? நான் ஒரு வைத்தியர், இந்த நாட்டில் வேலை செஞ்சு இருக்கிறேன். என்னோட பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் இருக்குது. அப்படி இருந்து இலங்கைக்கு போக முடியாது. இவங்க நான் ரிட்டையர் பண்ணி என் வேலை முடியும் நினைக்கும் இவங்களுக்கு நான் அங்கே வேலை செஞ்சுருக்கிறேன்ற விஷயம் ஓரளவுக்கு தெரியும். கொஞ்சம் பேருக்கு வந்திருக்கணும். இப்போ எம்பசிக்கும் தெரியும், எனக்கு அது தெரியும், அங்கே வேலை செஞ்சுருக்கிறேன் வேலை தெரியும். ஆனால் எந்த நல்ல காலத்துக்கு இந்த கவர்மெண்ட் மாறி இருக்குது, ஒரு மாற்றம் வருமென்று நான் நம்புகிறேன். நான் அந்த யாருக்கு அருள் இதே கேள்வி அருள் வந்து என்னோட கனகாலத்துக்கு முதலே கேட்டது. நான் சொன்னேன், தம்பி இந்த ரிட்டையர்மெண்ட் அக்செப்ட் பண்ணோன்னு நான் வந்து வெளியில் சொல்லுவேன். யார் யார் மதிக்கிறான் யார் மதிக்கலைன்றது எங்களுக்கு தேவையில்லை. இல்லைங்க. அந்த அதில் வந்து பிள்ளையா நாளாக கை காட்டுறதுல ஒரு பங்கு எங்கள்கிட்டையும் இருக்கப்பேன். மூந்தன் லைன் நினைக்கிறீங்களா? உங்க மூந்தனுக்கு தெரியும் அது. அர்ச்சுனா ராமநாதனுடைய புரட்சியை கிளறி விட்டு அதை வெடிக்க வச்சதே டக்ளஸ் தேவானந்தான் தான். ஒரு சைட்டால இவன் ஏதோ நல்லது செய்ய போறான், இவனுக்கு சப்போர்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி பின்னால போய் நின்றது சித்தார்த்தன் என்ற ஆக்கள். சரியா? அர்ஜுனா ராமநாதன் அந்த புரட்சி வெடிக்கிறதுக்கு முதல் நாள் நான் போனோம்னா நீங்கள் யாரும் இன்பாக்ஸில் வாங்கோ, நான் உங்களுக்கு எவிடன்ஸ் போடுறேன். முதல் நாள் டக்ளஸ் தேவானந்தாண்ட ஆளும் எங்கட மனசை மாற்றே இல்லை. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, மனசை மாற்றே இல்லை, ஏமாற்றப்பட்டிருக்க அதே உண்மை. நான் இவனை ஒரு கருவியை பாவிச்சதும் உண்மை. நான் பொய் சொல்ல வரையில்லை, நான் எல்லாத்துக்கும் இதை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து இப்போ மூந்தன் இதில் உங்களுக்கு தெரியும், சோபிதா ராஜசூரியர்ன்றது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? அந்த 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 பெயர் வந்து அவ வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட அமைச்சில் இருந்த ஒரு ஆள். சரியா? நான் அந்த திருப்பி திருப்பி போனால் தான் எனக்கு அதில் போனால் தான் ஆட்களோட பெயர்களை பார்க்கலாம். ஒரு 8 பேர் கொண்ட குழு ஒன்று அர்ஜுனா ராமநாதனுடைய போராட்டம் நடக்கிறதுக்கு முதல் நாள், அர்ஜுனா ராமநாதனுடைய போராட்டம் நடக்கிறதுக்கு முதல் நாள் இரவு ஃபேஸ்புக்கில் ஒரு குரூப்பில் கதைச்ச ஸ்க்ரீன்ஷாட், சரியா? நான் அதில் ஒவ்வொரு பேராக சொல்கிறேன், இடையில போய் வந்தான் பார்த்து சொல்லணும். சோபிதா ராஜசூரியர் கூகுளில் தேடுங்க வாரன்னு சொல்லி குயிக்கா வந்து அந்த குரூப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் போடப்பட்டிருக்கிற மெசேஜ் வந்து இந்த சோபிதா ராஜசூரியர் தான் இந்த போராட்டத்துக்குரிய ஆட்களை ஒழுங்குபடுத்துகிறண்டும், போராட்டம் மாபெரும் வெற்றியாக அமைஞ்சிருக்கண்டும், அதற்கான களப்பணிகளை இரவு பகல் பாராமல் ஆட்களை ஒழுங்குபடுத்துறதுல இருந்து அந்த போராட்டத்தை வீரியமாக முன்னெடுக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் நின்று செஞ்சேன்னு சொல்லியும், அதோடு சேர்த்து யாரு சித்தார்த்தன் அப்போ இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் பாருங்க, கேபிட்டல் டிவியில் போய் அர்ச்சுனா ராமநாதன் இன்டர்வியூ கேட்டில் சொல்லுது என்ன, நான் கொழும்புல நிற்கிறேன், இப்போவும் டக்ளஸை அடிஞ்சுன்னவர் என் வீட்டில் வந்து நில்லுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ 30 வருஷ காலம் பயத்து தண்ட உயிருக்கு பயத்தில் தெரிஞ்ச ஒருவர் திடீரென்று எங்கேயோ முளைச்ச ஒரு அர்ஜுன ராமநாதனை என் வீட்டில் வந்து நில்லுங்கன்னு கேட்டிருப்பாரோ? உங்களுக்கு டக்ளஸ் ஐயாவை தான் தெரியும். டக்ளஸ் ஐயா வந்து ஒரு டம்மி பீஸ், சரியா? மூந்தனத்தில் கேட்டுருக்கிறீங்க, நான் சொல்கிறேன். டக்ளஸுக்கு வந்து இவ்வளவு அறிவில்லை. டக்ளஸுக்கு கீழே இருக்கிறது தயானந்தா. தயானந்தா தான் எல்லாத்தையும் இயக்குறாள். எங்களுக்கு இயக்கங்களை தெரியும், இயக்கத்தின் ஆக்களை தெரியும். ஓமா இல்லையா முந்தன்? டக்ளஸுக்கு தெரியும். கொஞ்சம் பாருங்க, கதைக்க விடுங்க அப்பன். அருண் நான் சொன்ன மாதிரி நேற்று வந்த ஒருவனை, அதுவும் ஒரு புரட்சியாளனை, ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கிற ஒருத்தனை நான் கோல் பண்ணி சொல்றேன், என் வீட்டை வந்து நில்லு. என் வீடுன்னா என்ன? நான் அங்கே இரவு நித்திர லேக்கில் அவன் என்ன குத்தினாலும் குத்தலாம். ஆமா இல்லையா? அப்ப நான் ஒருத்தனை என் வீட்டில் வந்து நிற்க சொல்றேன்னா அவன் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள். நீங்க எவ்வளவுதான் பெரிய போராளியா இருந்தாலும், தம்பி கலதாரியில் உனக்கு ரூம் புக் பண்ணியிருக்கேன், ஹில்டனில் ரூம் புக் பண்ணியிருக்கேன், போய் படான்னு சொல்லியிருக்கணும். அப்போ எனக்கு அப்பவே விளங்கிட்டு இதுக்குள்ள ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு பலியை தந்தவனுக்கு தான் பலியை கொடுக்கணும், முள்ள முள்ளால தான் அடிக்கணும், சரியா? இவனை விட வேறு ஒரு ஆயுதம் எங்களுக்கு இருக்கு இல்லை. நீங்க என்னதான் பேசினாலும் இந்த தேசியம் என்ற அந்த விஷயத்துல இந்த தமிழ் கட்சிகள் மேல சரியான வெறுப்பு இருந்தது.
சரியான பொறுப்புன்றது மக்களுக்கு. கொஞ்சம் பாருங்க. இல்லை இல்லை இல்லை, இப்போ என்ன நடந்ததுன்னா, இவன் டக்ளஸோட சேர்ந்து இந்த வேலையில செஞ்சு போட்டு இவர் வந்து வேறு ஏதோ ஒரு ரீசனுக்காண்டிக்கு டக்ளஸை உடைச்சிட்டார். இப்போ டக்ளஸோட இல்லை இவன், அது எனக்கு வடிவாக தெரியும். இவன் ஏதோ ஒரு விதத்தில் அவைக்கிடையில முரண்பாடு வந்துட்டுது. சரியா? முரண்பாடு வந்துட்டுது, எனக்கு அதுவும் வடிவாக தெரியும். இவன் என்ன செஞ்சான்னா, அதுக்கு அடுத்தது இவன் சிறைக்குள்ளே போகிறான். அந்த தீமை நீங்கள் வடிவாக பாருங்க. தீம் எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ தான் நான் வடிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த தீம் எப்படி என்னால், அனுரண்ட ஸ்லோகன் என்ன, ஊழல் ஒதுக்கி பிடிக்கிறது என்பிபியிட. அதே ஊழல் யாழ்ப்பாணத்தில் நடக்குதுன்ற ஒரு பிரம்ம உருவாக்கப்படுது. அங்கே பிரச்சனை நடக்குதுதான், ஆனால் இது பூதாகரமாக வெளியில் வருது. யார் ரணில் விக்ரமசிங்கா என்ன வர சொல்லி சொன்னார், வர சொல்லி சொன்னார்னு சொல்லி இவன் சொன்னது. அது எனக்கு உண்மை போய் தெரியாது. அதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசா வர சொல்லி சொன்னார்னு சஜித் பிரேமதாசாவுக்கு பின்னாலே கொண்ட மாதிரி காட்டப்பட்டது. சரியா? காட்டப்பட்டுட்டு மேடையில் ஏறினான் மட்டக்களப்பில் இறங்க சொல்லி சொன்னால் அது வந்து அர்ச்சுனா ராமநாதன் என்ற தனிப்பட்ட மகனுக்குரிய பிரச்சனை. அதை வந்து அர்ச்சுனா எப்படி சித்தரிச்சான்னு சொன்னால், இவன் கீழே இறங்க சொல்லி சொல்லிட்டான், தமிழர்களை நிராகரிச்சிட்டாங்க என்று சொல்லி தன்னை ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பிரதிநிதியாக காட்டினான். இவர் எங்கே சிக்கினார் என்றால் அடித்தான். அந்த பிரச்சனையோட முஸ்லீம் மக்களை அடிக்க தொடங்கினான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்த டவுட் எனக்கு எப்போ சிக்கிச்சுன்னு சொன்னால், லைஃப்பில் அர்ச்சுனாண்ட ஃபேஸ்புக் லைஃப்பில் வந்து அர்ச்சுனா சொல்லுது, யாரோட டாக்டர் இந்திமாவோட கதைச்ச அந்த ஆடியோ வந்து வெளியில் வருது. அர்ஜுனா வந்து சொல்லுது, இந்த ஆடியோ நான் கோகுலனுக்கு அனுப்பினான், அவன் துரோகம் செஞ்சிட்டான் எனக்கு, அவன் அனுப்பிட்டான் வெளியில், நான் தான் ரெக்கார்ட் பண்ணான், நான் கோகுலனுக்கு அனுப்பினான், கோகுலன் அனுப்பிட்டான். அர்ஜுனாண்ட லைவ்லேயே கிடக்கு, யூடியூப்லேயே கிடக்கு, நான் இன்றைக்கும் பார்த்தேன். சரி, இப்போ ஒரு எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முதல் கோகுலனோட கதைச்ச ஒரு ஆடியோவை அர்ஜுனா மறந்து வெளியில் விட்டுட்டு, அதில் என்ன சொல்லியிருக்கு, அதில் சொல்லியிருக்கு கோகுலனோட ஏதோ அந்த கட்சி விஷயங்கள் கேட்கல, அடே அவள் இந்தி மாவை நீங்கள் உள்ளுக்கு எடுக்க இல்லையாடா, நான் தான் அவளோட ஆடியோ வெளியில் விட்டுனான், வடிவா போய் கேளுங்க, நான் தான் அவளோட ஆடியோ விட்டுனான், சில விஷயங்கள் நான் வெளில விடையில அவளை தூசணத்தாலெல்லாம் பேசியிருக்கான்னு சொல்லி அர்ஜுனா ஒரு வீடியோ ஒன்று வெளியில் விட்டுருந்த ஆடியோ அந்த ரெக்கார்டிங் ஒன்று.
அப்போ இதில் இன்னொரு கட்சை பாருங்க. லைஃப்லேயே வந்து அர்ஜுனாரோட கதை கேட்க சொல்லுது, உங்களோட நான் கதைக்க தேவையில்லை, நான் என்பிபியோட நேராக காய்ச்சி கொள்கிறேன். என்னோட ரெண்டு தரம் காய்ச்ச ரெண்டு இடையிலேயே கதைப்பட்டது. இப்போ என்ன செய்யறான்னா, சிங்கள கட்சிகளுக்கு இடையில இவன் தாவி தாவி போறான்னு மக்களுக்கு இடையில வெறுப்பு வந்துட்டுது. எனக்கு அந்த பயம் வந்துட்டுது. ஸோ சங்கு அதுக்கு ஒரு ஆயுதமாக பாவிச்சிருக்கிறார். தமிழ் தேசியம் சங்கு நான் தமிழன்டான்னு சொல்லி அந்த உணர்ச்சியில் கிளப்பியிருக்கான். வடிவா இது பிளான் பண்ணி வடிவா பின்னால் இருந்து ஒரு அரசியல் தெரிஞ்சவன் இயக்கியிருக்காங்க. சங்குக்கு வந்து ஆதரவு தெரிவித்து போட்டு சங்கில இருந்து இஞ்சால மாறு. எனக்கு நான் சங்கில எனக்கு உடன்பாடு இல்லை, நான் அதை சொல்லிக் கொடுக்கணும். இங்கே சங்கில எனக்கு முதலே உடன்பாடு இல்லை. அதுக்கு பிறகு வந்தான் அனு ரெண்டு டிஷர்ட்டை போட்டுன்னு குந்தி இருந்தான். சரியா? இப்போ இவ்வளவும் தெரிஞ்சிருந்தும் ஏன் இவரை ஆதரிச்சிங்கன்ற கேள்வி இருக்குது. இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் நான் ஏன் இவரை ஆதரிக்கணும்ன்றாங்க. மக்கள் வந்து டக்ளஸ் தேவானந்தா மேலேயோ இல்லாட்டிக்கு நீங்கள் சொல்கிற சுமந்திரன் மேலே பொறுப்பு இருந்தது, டக்ளஸ் தேவானந்தா மேலே பாரிய அளவில் பொறுப்பு இருக்கையில் நீங்கள் வேணுமென்றால் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் பாலண்ண கொடுத்த அந்த ரெக்கார்டிங்கை போய் பாருங்க. பாலா அண்ணையே சொல்லியிருக்கார் வந்து, நாங்கள் என்னதான் ஆடினாலும் அவன்கிட்ட ஒரு சீட்டப்பா போய் கொண்டு தான் இருக்கு, அவனுக்கு ஒரு கூட்டம் இருக்குது ஓட் போடுறதுக்கு. சரியா? அதுதான் யதார்த்தம். இப்போ இந்த தேச விரோத கும்பல் எல்லாத்தையும் உடைக்கணும்னால் கணிசமான ஓட் வந்து அங்கால போகாமல், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக வெறுப்பாக வர ஓட் வந்து இந்த தேச விரோத சக்திகளுக்கு போயிடக்கூடாதுன்றதுல நான் அவதானமாக இருந்தேன். அப்போ என்ன செய்யணும், இவனை ப்ரொமோட் பண்ணால் தான் அவங்களுக்கு ஓட் போகாது. இல்லாட்டிக்கு நிலைமை எப்படி இருந்திருக்குமென்றால் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு போகக்கூடிய ஓட் யாழ்ப்பாணத்தில் டக்ளஸ் ஐயாவுக்கு போயிருக்கும், கிளிநொச்சியில் சந்திரகுமாருக்கு போயிருக்கும். இதுதான் நடந்திருக்கு. அவைகள் ரெண்டு பேரும் பாராளுமன்ற உறுப்பினராக போயிருக்கிறேன். இதில் ஒரு விஷயம் நான் முதல் எதிர்பார்க்கல, என்பிபிக்கு இந்த ஓட் 3 சீட் போகும்ன்றது உண்மையாக கற்பனையில் எனக்கு இருக்கல. நான் நினச்சது ஒரு சீட் அவங்களுக்கு ஒரு போனஸ் ஆசனம் 2 சீட் போகும்ண்டு. நான் எலெக்ஷனுக்கு 2 கிழமைக்கு முதலே நான் சொல்லியிருந்தேன், நான் ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒவ்வொரு சீட் போகும். நீங்கள் மறுமணம் வேணும் அந்த தளத்தில் அந்த ஆடியோக்களை எடுத்து திருப்பி ரிப்பீட் பண்ணி பாருங்க. நான் சொன்னால் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒவ்வொரு சீட் போகும்.
அப்போ எல்லாரும் வந்து என்ன ஏசினவன். இன்றைக்கு தமிழ் கட்சிகளுக்குள்ள என்ன நடந்திருக்கு? ஒரு கட்சியில் ஒரு சீட்டுக்கு மேலே இல்லை. சரியா? இந்த செந்தோட கொஷனுக்கு நான் பதில சொல்கிறேன். எவன் தேசிய இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த ஆக்களும் இவியல் வந்து தேசியத்துக்கு விசுவாசமாக இருந்து இவ மெஜாரிட்டி ஓட்டை வின் பண்ணி கொண்டு பார்லிமெண்ட்டுக்கு 22 பேர் போயில்லை. தேசிய தலைவர் அவர்களுடைய சிந்தனை, அங்கே இருந்த போராளிகள், அரசியல் துறையினுடைய இறுக்கமான அரசியல் கள வேலைப்பாடுகள், அவங்க செஞ்ச தியாகங்கள், அந்த இரவு பகலா தண்ணி இல்லாமல் நித்திரை இல்லாமல் பிரச்சாரங்களை முன்னெடுத்து அவங்க செஞ்ச வேலைகளால் தான் இந்த 22 பேரும் பாராளுமன்றத்துக்கு போனவினம். இவையில பாராளுமன்றத்துக்கு போஜில சொல்லிகளையும் பாலாண்ண இவைக்கு இறுக்கமாக சொல்லிவிட்ட ஒரே விஷயம், நாங்கள் சொல்றது மட்டும்தான் நீங்கள் போய் பார்லிமெண்ட்டுக்கு கதைக்கணும். சரியா? இவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐயா, இவங்க அன்னை இருந்த காலத்திலேயே, சண்டை இறுக்கமாக போயிருந்த காலத்திலேயே இவங்க எல்லாத்தையும் போட்டு ஒளிச்சு வச்சுட்டு ஓடி போய் படுத்தாக்கள். தொலைபேசியையும் முழுதையும் கொண்டு போய் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்தாக்கள் தான் இவைகள். நீங்கள் நினைக்கிறீங்களா இப்போ இந்த காலத்தில் இவங்களை திருப்பி கொண்டு போய் விட்டு அவங்க எல்லாம் செய்வாங்க? அதுக்குள்ள ஓரளவுக்கு நம்பக்கூடிய தேசியத்தில் இன்னும் விசுவாசம் வச்சிருக்கிறான் எனக்கு பட்டது ஸ்ரீதரன். அது என்ன போட்டால் சரி இருக்கலாம், கொண்ட கொள்கையில் அந்த இன்னும் உறுதியாக இருக்குது. வேறு ஒருத்தரையும் என்னால் நம்ப முடியல. அவன் நம்பவும் நான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு உருவாக்கவும் இல்லைன்னு.
ஐயா
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. இப்போ செத்து போய் கொண்டிருக்கிற, அதாவது திசை மாறி அடிக்கிற காத்தால அள்ளுப்பட்டு 400 வேட்பாளர்கள் என்ற நிலையில வந்திருக்கிற எங்களுடைய தேசியத்தை மக்களுக்கு உணர வைக்க வேணுமென்றால் அங்கு ஒரு வெற்றிடத்தை உருவாக்க வேணும். எப்போ ஒரு இனம் அடக்கப்பட்டு ஒடுக்கப்படுதோ அப்போதான் விடியலுக்கானதும் சுதந்திரத்துக்குமான உணர்வு வந்து வெளியில வரும். அந்த நிலையை திருப்பி உருவாக்க வேணும். இப்போ யாழ்ப்பாணத்தில் 3 தேசிய கட்சிக்குரிய ஆசிரம் வந்துட்டு மக்கள் புக்கி தலைகுனியினம் இல்லோ. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் இல்லை. இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம். தேசத்துக்கு எதிராக அல்லது தேசியத்தின் கொள்கையில் நிற்காத அனைவரும் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த நேரத்தில் இவர்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, இவர்கள் ஒரு புது கட்டமைப்பாக இணைஞ்சு தமிழர்கள் ஒரு தலைமைங்களை புதிய ஒரு கூட்டமைப்பாக இறங்கினோம்னா இந்த அனுர இல்லை, அர்ச்சுனா இல்லை, அந்த மக்களுடைய இன உணர்வுக்கும் விடுதலை உணர்வுக்கும் முன்னால் இவையெல்லாம் ஒரு தூசா காணாமல் போயிடுவேன். என்ன நடந்தால் ஜசூசி அக்காசி அன்னைக்கு வாரார். அவர் வந்து சொல்கிறார் என்னன்னா, நீங்கள் சமாதான பேச்சுவார்த்தையில் தமிழர் தரப்பாக ஈடுபட்டாலும் சர்வதேசம் உங்களை ஏற்றுக்கொள்றதுக்குரிய சந்தர்ப்பம் குறைவு. நீங்கள் ஒரு அரசியல் தமிழர்களுடைய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்கி போட்டு நீங்கள் இராணுவமாக நிற்கணும்ன்றதை சொல்கிறார். இந்த விஷயத்தை விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை கிரகிக்கிறதுக்கு முதல் தராக்கி சிவராம் அவர்கள் கிரகிச்சு கொண்டார். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற சிந்தனையை கொண்டு வந்ததே சிவராம் தான். சிவராம் வந்து முதல் முதலாக தொடர்படுத்தி கதைச்சால் வந்து ரவிராஜும் தராக்கி சிவராமும் சேர்ந்துதான் இந்த விஷயத்தை கதைக்கணும். அதுக்கு பிறகு கருணாம்மான் ஒரு ஆயுதமாக பாவிக்கப்பட்டார். இதே கருணாவை ஓயாத அலைகளில் களத்தின் நாயகனாக நாங்கள் வர்ணித்த அந்த கருணாவை பிரித்தாண்டு இந்த வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சது நரிகள் தான். சரியா? அதில் வந்து கணவர் சம்மந்தம் ஒரு முஸ்லீம் ஆள் எனக்கு தெரியுமா, பேர் மறந்துட்டு, பேர் அவனுக்கு அவனோட பேர் மறந்துட்டு எனக்கு. அவர் கிழக்கு மாநிலத்தில் இருந்த ஒரு முஸ்லீம் எம்பி அந்த நேரம். அவர் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கின இதே சிவராம், சரியா? மற்றது ரணில் விக்ரமசிங்க, இந்தியாவினுடைய உளவு பிரிவு எல்லாமே இதுக்குள்ள இறங்கி நின்று வேலை செஞ்சது. சரியா? எல்லாமே இறங்கி நின்று வேலை செஞ்சு தான் இது உடைக்கப்பட்டது. இதை உடைச்சா தான் விடுதலை புலிகளை உடைக்கலாம்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிட்டது. வடக்கையும் கிழக்கையும் நாங்கள் உடைச்சி விட்டுட்டோம்னா வேண்டிய பலம் உடைஞ்சிருமெண்டா அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குறதுக்கு காரணம் வந்து இலங்கையினுடைய பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு விடுதலை புலிகளுடைய அரசியல் துறையிலிருந்து ஒரு ஆட்களை அனுப்பி இந்த சமாதான பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டென்றால் அவர்கள் தொடர்ந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்க முடியாது. அப்போ விடுதலை புலிகளுடைய யாரையும் வந்து அங்கே பாராளுமன்றத்துக்கு தூதுவர்களாக அனுப்ப முடியாது. இவங்களை தான் அனுப்பணும். அனுப்பினதையும் பாருங்கள், தலைவருடைய அந்த செயற்பாடுகளை வடிவ பாருங்கள். எல்லா கட்சிகளையும் சேர்த்து அதுக்குள்ள இருந்து ரெண்டு ரெண்டு பேராக தான் அனுப்பினாங்க. ஒரு கட்சியை தீர்மானிக்கல தலைவர். அங்கே நினைச்சிருந்தா தமிழரசு கட்சியை தனியாக அனுப்பியிருக்கலாம்.
நினைச்சிருந்தா டெலோவை தனியாக இல்லாட்டி புளொட்டை தனியாக EPRLF தனியாக அனுப்பியிருக்கலாம். எல்லா கட்சியும் கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம், இந்த அரசியல் பிரதிநிதித்துவம் இவர்களோட கையில் கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட பிறகும் நீங்கள் சொல்கிற மாதிரி தேசியத்தை அவங்க காத்து நிற்பாங்கன்னு கொடுக்கல. ரங்கா இதில் கன விஷயங்கள் நடந்தது. எரிக் சொல்லையும் வந்து ஒரு பெரிய உத்தமன் இல்லை, சரியா? அவனும் ஒரு உத்தமன் இல்லை. இதில் கன விஷயங்கள் நடந்தது. இன்றைக்கு கேம்ப் போட்டு கொழும்புல தான் கிடக்கிறார் அவர், நோர்வேல இல்லை. சரி, பாலாண்ணைய ரங்கா வந்து இன்டர்வியூ எடுக்குது. நாங்கள் அந்த இன்டர்வியூவில் ஆக்டிவாக லிசன் பண்ணி கொண்டு வந்தாங்க. பாலாண்ணன் நேரையே சொல்கிறார், இப்போ யூடியூப்பில் போய் பாருங்கள். பாலாண்ணன் நேரையே சொல்கிறார், இவங்களை நாங்கள் அனுப்பினது இவன் நினைச்ச அரசியலை கதைக்கிறதுக்கு இல்லை, நாங்கள் இங்கே இருந்து சொல்லி விடுவோம் என்ன கதைக்கிறேன், அதை போய் பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம்னு தான் வேண்ட வேலை. இவை தமிழர்களுடைய பிரதிநிதிகள் இல்லை, அது நாங்கள் பார்த்து கொள்வோம் எங்களோட அரசியலை, நாங்கள் சொல்லுவோம் என்ன செய்யணும்னு, அதை மட்டும் நீ போய் செய்யுங்கோ. இதை அவைக்கு தெளிவாக நாங்கள் சொல்லி விட்டுருக்குறோம். இதுதான் பாலாண்ணின்ற பதிவு. நீங்கள் இப்போவும் போய் எடுத்து பாருங்கள், ரங்காட இன்டர்வியூவில் பாலாண்ணின்ற பதிவு இப்படியே இருக்குது, சரியா? அவர் உருவாக்கினது வந்து ஒரு தலைமைக்கு தெரியும் அப்பா, தலைமைக்கு தெரியும். நீங்கள் உங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமோ தெரியாது. இந்த ரா சம்பந்தன் என்றவர் வந்து வேண்டப்படாத விரோதியாக பார்க்கப்பட்ட ஒரு ஆள் தமிழர் தேசிய விடுதலை போராட்டத்தால். அவரை தான் கொண்டு வந்து நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக உட்கார வச்சிருந்தாங்க. ஓமா இல்லையா? ரா சம்பந்தன் வந்து யுத்தம் முடிஞ்சோடனே வந்து பாராளுமன்றத்தில் ஆட்டின உரையில முதலாவது விஷயம் சொல்றார், விடுதலை புலிகள் இருந்திருந்தால் அவர்களுடைய கொலைப்பட்டியலில் நான் தான் முதலாவது ஆளாக இருந்திருப்பேன். அப்போ இவங்க தமிழ் தேசியவாதிகளா? கடைசி நேரத்தில் இவங்களுக்கு எத்தனை பேருக்கு எத்தனை கோல் அடிச்சிருப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த சரணடைதல் பேச்சுவார்த்தையில் நடக்கல எனக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் கோபம் இருக்கு. ஆனால் அவன் ஒருத்தன் தான் கடைசி வரைக்கும் அந்த ரெண்டு வேலை செஞ்சான், அட்லீஸ்ட் ஓரளவுக்கு கண்டாலும். அந்த கடைசி நேரத்தில் அந்த தகவலை கடத்த தவறினதால் தான் எனக்கு அவர் மேலே கோபம். ஆனால் அந்த ஒரு ஆள் தான் ஃபோனை ஆன்சர் பண்ணி அந்த டீலிங்கை பேச வலிக்கிட்டு. அப்போ இவங்களை நம்பி நாங்கள் நீங்கள் நிற்கிறது வந்து நிற்கிறீங்களா, இவங்க திருப்பியும் தேசியத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு. இவங்களால தேசிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள உள்வாங்கப்பட்டாரா இல்லையா?
சொல்லுங்க யாருன்னா. இந்திய இராணுவம் இலங்கையில வந்திருந்த கால பகுதியில விடுதலை புலிகளை அழிக்கிறதுல இந்திய இராணுவத்தோட சேர்ந்து நின்ற ஒட்டுக்குழு யாரு? இப்படியான ஆட்களை தமிழ் தேசிய கூட்டமைப்புல தலைவர் உள்வாங்கினவர் தானே. ஏன் இவர்கள் பெரிய தியாகிகள் என்றா உள்வாங்கினவர்? நாங்கள் ஒரு வேலையை செய்யணுமென்றால் இவங்களை கருவியா பாவிக்கணும். இதுதான் அரசியல் ராஜதந்திரம். இதுதான் பாலான் என்ற அரசியல். எங்களோட வேலை சரியா நடக்கணும்னா அதுக்கு நாங்கள் எவனையும் எப்படியும் பாவிக்கலாம். அன்றைக்கு இவர்கள் ஒழுங்கா இருந்ததுக்கு காரணம் வந்து பயம் இருந்தது. எப்ப இவங்களுக்கு பயம் போயிட்டுதோ இவங்களுக்கு தேசியம் என்ற உணர்வு போயிட்டுது. இதுதான் உண்மை. இந்த அர்ஜுனான்றது ஒரு ஆயுதமா இங்க பாவிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த அர்ஜுனாவை நாங்க இறக்கி விட்டுருக்காண்டிக்கு இந்த தேசிய அரசியல்வாதிகள்ல இருந்த கோபத்துல அவ்வளவு ஓட்ஸும் வந்து தேச விரோத சக்திகளுக்கு போயிருக்கு. இன்றைக்கு நீங்க 3 சீட்டுக்கு அழுது கொண்டிருக்கிற நீங்கள் 4 NPP சீட்டு வந்திருக்குமாங்க. இல்லாட்டிக்கு 3 NPP சீட்டு ஒரு சீட் டக்ளஸ் ஐயாவுக்கு வந்திருக்கு, ஒரு சீட் அங்கஜனுக்கு வந்திருக்கு. அப்போ அட்லீஸ்ட் இந்த விரோத சக்திகளோட கையில இருந்து ஏதோ ஒரு விதத்தில் இஞ்சால மாறிட்டுது. இஞ்சால மாறினது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆபத்து இல்லை. விளங்குதா? கோவிக்காங்க அப்படின்னு நான் கதைக்கிறேன் ஒரு பிள்ளை மாதிரி தான் நீங்கள். இந்த மணிமேந்தன தளத்திலேருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து ஒவ்வொருத்தராக பிரித்து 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 இவன் இந்த தமிழனாக்கள், மற்றது நீங்கள் மூந்தன் எம்பி, இப்படி இந்த லிஸ்ட் வந்து நிறைய. இப்போ கடைசி முயற்சி என்ன நடக்குன்னா மணிமந்தனே வெண்ணெய் இல்லை. சரியா? உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இப்போ அதுதான் பிரச்சனை. இது ஒரு நிகழ்ச்சி.
இதுல வந்து கிரீன்லேண்ட் ஐயா வந்து இந்த தளத்துல ஜாயின் பண்ணவர். அவர் ரெண்டாவது ஒருக்கா ஏத்துங்க.